Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். நம்முடைய வாழ்க்கையில உயர்ந்திருக்க வேண்டுமானால் சில காரியங்களுக்கு செவி கொடுக்க வேண்டியதா இருக்கிறது, சில காரியங்களுக்கு அடங்கி இருக்க வேண்டியதா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு ஒரே ஒரு வாய்ப்பை தருவார். நம்ம என்னதான் தப்பு பண்ணாலும், சில சூழ்நிலைகள் நமக்கு எதிரான காரியங்களாய் நின்றாலும் கர்த்தரால் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும். அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தும் போது அது நமக்கு ஆசீர்வாதமாய் முடியும். அந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டோமானால் அது நமக்கு வேறு வழியை நமக்கு காட்டி கொடுக்கும். வேதத்துல யார் அந்த வாய்ப்பை தவற விட்டார்கள், எப்படியா அவங்களுடைய வாழ்க்கை முடிந்தது என்று நம்ம பார்க்கிறோம். வேதத்துல ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். அவள், நான் என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். இந்த சம்பவம் உங்க எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஆபிரகாம் சாராளுக்கு இரு இருவருக்குமே பிள்ளை இல்லை. இந்த சாரா என்ன பண்றா, ரொம்ப அவசரப்பட்டு அந்த தன்னுடைய அடிமை பெண்ணாகிய ஆகாருக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கிறார். எப் சரி, எனக்கு தான் குழந்தை பிறக்கல, இந்த அடிமை பெண் மூலமாகவாவது ஒரு சந்ததி உருவாகட்டும் என்று சாராயாய் பார்த்து தான் ஆகாருக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாங்க. ஆனா இந்த ஆகார் அதை பயன்படுத்தி கொள்ளுவதற்கு ஞானம் இல்லாதவளாய் இருக்கிறாள். என்னதான் இருந்தாலும் நாச்சியார் இது நமக்கு கொடுத்த வாழ்க்கை, இது நம்ம வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஞானம் அவளுக்கு இல்லாது இருந்தது. இவ என்ன பண்றா, கர்ப்பவதி ஆன உடனே அவளுடைய நாச்சியாராகிய சாரால அற்பமா என்றா. இதனால் அவ என்ன பண்றா, சாராய் ஆகார கடினமாய் நடத்துகிறபடினால விட்டு ஓடி வந்துக்கிறா. அவளால் அதை தாக்கு பிடிக்க முடியவில்லை. அவ அப்ப கூட தவற உணரல, நான் தப்பு செஞ்சதுனால்தான் அவங்க வந்து கடுமையா நம்மளை நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அவளுக்கு தெரியல. அது ஆனாலும் என்ன பண்றா, தாக்கு பிடிக்க முடியாம ஓடி வந்துடுறா. அந்த இடத்துல தேவ தூதன் வந்து அவளிடத்துல கேட்கறான், அடி சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, இங்கே உனக்கு என்ன வேலை, நீங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அங்கேயும் நமக்கு தெரியுது. ஆனா அங்க சொல்ற வசனத்தை பாருங்க, இந்த கீழே இருக்கிற வசனத்தை பாருங்க, ஒன்பதாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கி இரு என்றார். நீ போய் அவங்க க கைக்கு கீழே அடங்கி இரு, அவங்க சொல்ற பேச்சை கேட்டு பொறுமையா எல்லா விதமும் சகித்து கொண்டு அடங்கி இருன்னு சொல்லி தேவதூதன் அனுப்புறார். ஆனா ரெண்டாவது நீங்க பாருங்க, இந்த இருபத்தி ஓராம் ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல நீங்க பார்க்கும் பொழுது ஆஹ் அவங்களுக்கு பிள்ளைய பிறந்துருது, ஆஹ் இஸ்மவேலும் வளர்ந்துடுறான், ஆஹ் சாராய்க்கும் பிள்ளை பிறந்துருது. அப்போ ஈசாக்கு வளரும் பொழுது அந்த எட்டாம் நாள் விருத்த சேதனம் எல்லாம் செய்து முடித்து பால் மறந்து அவங்களுக்கு ஒரு பெரிய விருந்து கொண்டாடின பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பார்க்கும் பொழுது இஸ்மவேல் என்ன பண்றானா, தன்னுடைய தாயார் செய்து வந்த மாதிரியே அந்த அஹ், ஈசாக்க பரியாசம் பண்ணுகிறானாம். இத பாக்குறாங்க சாராள், எவ்வளவு நாள் தான் நம்ம பொறுத்து போறது? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் ஆகார் வந்து நம்மளை வந்து அற்பமா எண்ணினா, இப்ப பாக்குறோம் வந்து அவனுடைய மகன் நம்முடைய பிள்ளைய அற்பமா எண்றாங்க, இது ஒண்ணும் சரிப்பட்டு வராது, ஆகினால நாம நம்மளுடைய வேலையை பார்க்க வேண்டியதுதான் சொல்லி கோபப்பட்டு ஆபிரகாம் இடத்துல போய் ஒரு கம்ப்ளைண்டா சொல்றாங்க. ஆபிரகாம் என்ன பண்றான், அவங்களுக்கு ஒரு துருத்தியில தண்ணியும் அப்பமும் கொடுத்து அனுப்பி விடுகிறான். இப்போதும் கூட இந்த இடத்துல நீங்க பாருங்க, ஆஹ் ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல தேவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது, பயப்படாதே, பிள்ளை இருக்கும் இடத்திலே தேவன் அவன் சத்தத்தை கேட்டார். இந்த இடத்துலயுமே ஆகார் வந்து சத்தமிட்டு அழுகிறான். சொல்ற பேச்சு கேட்காததுனால திரும்பவும் வீட்டை விட்டு துரத்தி விடப்படுகிற ஒரு காரியம் வருகிறது. பிள்ளை நிமித்தம் இவங்க என்ன பண்றாங்க, ஓடி போய் அதே போல ஒரு வனாந்தரத்துல இருக்கிறாங்க. ஆனா அந்த வனாந்தரத்துல இருக்க வேண்டிய சூழ்நிலையில என்ன வருதுன்னா, ஒரு அப்பமும் தீர்ந்து போயிடுச்சு, தண்ணியும் செலவழிஞ்சு போயிடுச்சு, இனி பட்டினி, அவ்வளவுதான். எத்தனை நாள் பட்டினியா இருந்தாங்கன்னு தெரியாது. ஆனா பிள்ளை அழுவு அந்த சாக போற நிலைமை நான் பக்கத்துல இருந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு அம்புயையும் தூரத்துல உட்காந்து அழுகிறாளாம். வானத்துல இருந்து கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து, ஆகாரே நீ என்ன பண்றேன்னு சொல்லி கேட்கிறார். அப்பொழுதும் கூட தேவ தூதன் இறங்கி வந்துதான் அவங்களோடு பேசுறாங்க. ஃபர்ஸ்டே அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அந்த வாய்ப்புக்கு ஆகாரும் சரி இஸ்மவேலும் சரி அடங்கி இருந்திருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கும். சரி, உங்களுக்கு இன்னொரு வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன். ஒன்று பேதுருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, அவர் உங்களை உயர்த்துற வரைக்கும் பொறுமையா சகிப்புத்தன்மையோடு காத்துட்டு இருங்க. அவர் உங்களை உயர்த்துகிற வரைக்கும் நீங்க அடங்கி இருந்துதான் ஆகணும். வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு முறை தான் வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தினா உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்காலம். அதை தவற விட்டால் ஆகாரை போல இப்படிதான் தனிமையில போய் நின்று தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைமைகள் வரும். அடங்கி இருங்கள், தேவன் உங்களை உயர்த்துகிற வரைக்கும். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. நிறைய பேருக்கு நிறைய முறை வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. அது ஊழிய விஷயமா இருக்கலாம், பாடல் பாடுகிற விஷயமா இருக்கலாம், நல்ல விஷயங்கள்ல இருக்கலாம். ஆனா அதை அவர்கள் தவற விடுகிற வேலையிலே அவர்கள் அதை அந்த வாய்ப்பு இழந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஜனங்களோடு பேசும் ஆசீர்வதியும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன்.